ஹாய் வணக்கம். கடலப்பருப்பு சாம்பாருங்க. இதில் வந்து என்னென்ன காய் போடலான்னா, முருங்கைக்காய், புடலங்காய், போதும், முள்ளங்கி 3 காய் சேர்த்திக்கோங்க. கூட்டு சாம்பார் மாதிரி. கடலப்பருப்பு நல்லா தண்ணியில் அலசிட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா கூழ் மாதிரி வேக வச்சுக்கோங்க. ஒரு 2 ஆவிலே வெந்துடும். அப்புறம் சீரகம், அது வேக வைக்கும்போது, கடலப்பருப்பு வேக வைக்கும்போது சீரகம் கொஞ்சம், மஞ்சள் பொடி கொஞ்சம், அப்புறம் பூண்டு, வெங்காயம், தக்காளி, சின்ன வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு சேர்த்து நல்லா கடலப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து இந்த முள்ளங்கி, புடலங்காய், முருங்கைக்காய் இந்த காயெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி அரிஞ்சிட்டு நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா உப்பு லைட்டாக போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க காயை. ஆல்ரெடி நம்ம கடலப்பருப்பு நான் சொன்ன மாதிரி பருப்பு, கடலப்பருப்போட சீரகம், அப்புறம் இது தக்காளி, நான் ஒரு 4 தக்காளி, சின்ன வெங்காயம் அதெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சதை கடலப்பருப்பை கடைஞ்சி வச்சுருக்கேன். மற்ற போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. கடைஞ்சி எடுத்துட்டு இப்போ வந்து அந்த காயெல்லாம் போட்டு கூட்டு சாம்பார் மாதிரி வச்சுருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஹலோ வணக்கங்க. சாரிங்க, இந்த கடலப்பருப்பு சாம்பார் தாளிக்கிறதுக்கு அந்த இதை வந்து விட்டுட்டேங்க. அதை இப்போ பாருங்கள் ஆட் பண்ணியிருக்கேன். அது எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க, மல்லித்தழை கடைசியாக போட்டுக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம், ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தாலும் சரி பெரிய வெங்காயம் இருந்தாலும் சரி, ஒரு பெரிய வெங்காயம்னா ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும், நல்லா வதங்கட்டுங்க. இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன், சாரிங்க. பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். கடலப்பருப்பு சாம்பார் புடலங்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி போட்டு வச்சா சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் ஓகே, நல்லா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி ஒரு தக்காளி சின்னதாக இருந்தால் ஒரு தக்காளி போட்டு வதக்கிக்கோங்க. ஆல்ரெடி சொல்ல மறந்துட்டு புளி கொஞ்சம் லைட்டாக கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா சாம்பார் வந்து கெடாமல் இருக்கிறதுக்கு புளி லைட்டாக கொஞ்சமாக கரைச்சி ஊற்றிக்கோங்க. ஊற்றி எல்லாம் கொதிக்க ரெடியாக கொதிச்சு எல்லாம் இது நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்க வச்சுட்டு அப்புறமா இதை நல்லா ரெடி பண்ணிக்கோங்க. லைட்டாக இதில் உப்பு கொஞ்சம் கலந்துக்கோங்க. தக்காளி சீக்கிரம் வதங்கும். தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். வதங்கினோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கோம் இல்லைங்களா கடலப்பருப்பு சாம்பார், அதை எடுத்து இதில் போட்டு ஊற்றி தாளிச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. கடலப்பருப்பு சாம்பார் ரெடிங்க, அருமையாக இருக்கும். அப்படி நம்ம இப்போ ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கிறதா இருந்தால் லைட்டாக நீங்கள் தேங்காய் திருவி போடுங்க பாருங்கள், அருமையாக சாம்பார் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் அதெல்லாம் இது பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கடைஞ்சி அதை காய்களை வேக வச்சு சாம்பார் பொடியெல்லாம், சாம்பார் பொடி தேவையான அளவு போட்டுக்கோங்க. சாம்பார் பொடி வேணுனாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள் அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடலப்பருப்பு சாம்பார் சூப்பராக இருக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.